வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் தேங்காய் சேர்க்காத காலிஃப்ளவர் குருமா எப்படி வைக்கிறதுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படிங்க காலிஃப்ளவர் குருமா, அதுவும் தேங்காய் சேர்க்காம? ஆமாங்க, காலிஃப்ளவர் தயிர் குருமா தான் இன்றைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு தாளிக்கக்கூடிய பொருள், முதல்ல அடுப்பை பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு 3 ஸ்பூன் ரீஃபைன் ஆயில் விடுங்க. அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஸ்டார் ஒன்று போட்டு தாளித்தம் செஞ்சு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு காலிஃப்ளவர், தக்காளி 1 பெரியது, வெங்காயம் 1 பெரியது, இஞ்சி 5 துண்டு, பூண்டு 5 பல், 3 பச்சை மிளகாய் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அடுப்பில் காலிஃப்ளவரை நல்லா வதக்கிட்டு வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கினதும் அரைத்த விழுதை அதில் சேர்த்துடலாம். வெங்காயம் சிகப்பாக வதங்கணுன்றது கிடையாது, ஓரளவு கண்ணாடி பதம் வந்தாலும் போதும். மிக்சி ஜாரில் அரைத்த விழுதை வடைச்சட்டியில் சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலம்பி ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து கொடுப்போம். வெந்தய கீரை இலை இருக்கு இல்லைங்களா, அது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அது ஒரு அரை ஸ்பூன் அதையும் சேர்த்துருங்க. தனி மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால தனி மிளகாய்த்தூள் 1/4 ஸ்பூன் போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டேன். கெட்டி தயிர், புளிக்காத தயிர் மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டேன். இந்த பக்கம் குருமா நல்லா கொதிச்சிட்ருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பும் சேர்த்துட்டேன் நான். இப்போது நம்ம தயிரை அதில் சேர்த்துடலாம். நான் ஏற்கனவே அரைச்ச தயிர் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்சம் போல் தயிர் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. அந்த ஒரு கப்பு தயிரை அப்படியே முழுமையாக சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கம கமன்னு அருமையாக தேங்காய் சேர்த்த குருமா தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஹோட்டல் சுவையில் அருமையாக இருக்கும். கொஞ்சம் போல் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் விடுங்க. எண்ணெய் மிதக்க குருமா அருமையாக இருக்கும். எண்ணெய் தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை அனைத்திற்கும் உகந்த இந்த காலிஃப்ளவர் தயிர் குருமா ஒரு முறை செய்து பாருங்கள். திடீர்னு நிமிஷத்தில் நம்ம இந்த குருமா வச்சிடலாம். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.